ஏய், நான் இன்னும் அவங்ககிட்ட கேட்ட நானே அடிச்சு சா வச்சிருவேன். ஒழுங்கா உள்ள இருக்க பொருளை காட்டு, இல்லைன்னா நான் ஏஞ்சுப்பேன்.
ஐயா என்ன ஐயா ஓவரா பேசுறீங்க? நாங்களும் நாங்களும் ம- சென்னை தான் தெரியுமா? ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம். ஹலோ, உட்காரலாமா அப்படி?
நான் அங்கெல்லாம் இடமே
இல்லை, அங்க மழை பெஞ்சு தண்ணியா இருக்கு. இங்கேதான் எப்போ உட்காருவேன் நான். உட்காரலாம்ல?
பாருங்க.
இல்லை, யாரும் வரமாட்டாங்களே. வந்தா நான் ஏஞ்சி போய்க்கிறேன் கொஞ்ச நேரம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பார்க்க அவ்வளோ ஆள் வரமாட்டாங்களோ? காலியா இருக்கு.
வருவாங்க வருவாங்க, டைம் ஆகல.
ஓ ஹலோ, ஏய் எங்கடா இருக்க? இந்த பார்க் இருக்குல்ல, இது ஒரு நிமிஷம், இது என்ன பார்க்குங்க?
அவஞ்சர்.
ஆ, அவஞ்சர் பார்க்காமா? ஆள் நடமாட்டம் கம்மியாக தான்டா இருக்கு. இங்கே வந்துரு. ரெண்டு ரெண்டு இருக்கு என்கிட்ட. ஒன்று நீ எடுத்துக்கோ, ஒன்று நான் எடுத்துக்கிறேன். ஏய் வந்து இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் வழி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கோடி ரூபா போகும். ஆ, அஞ்சு ஆறு கோடி கூட போகும். யார் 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 ஒரே ஒரு பாப்பா தான் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. உடனே வந்துரு. எதில் வர? சீக்கிரம் வாடா. ஏய் அசிங்கமாக கேட்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு எனக்கு தான்டா தெரியும். இது எவ்வளோ ரிஸ்க் இருக்கு தெரியுமா? இரு இரு, யாரும் வர மாதிரி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹலோ, ரெண்டு ரெண்டு இருக்கு, ரெண்டும் ஒரே சைஸ் தான். இப்போ நீ வரியா வரலையா? ஏய் எனக்கு ஆயிரத்தெட்டு ஆள் இருக்காங்கடா, அது பிரச்சனை கிடையாது. நம்பிக்கையான ஆள் வேணும். நீயே மாட்டிக்கூடாது, நானும் மாட்டிக்கூடாது. ஆறு மாசத்துக்கு வெளியே எடுக்க வேணாம். ஆறு மாசம் அப்படியே இருக்கட்டும். ஆறு மாசத்துக்கு அப்புறம் பிரிச்சுப்போம். புரியுதா? உன் நம்பிக்கையெல்லாம் பொருள் நீயே வச்சுக்கோ. என்ன? சரி வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. நீ ஆள் அவ்வளோ வர மாட்டாங்களா? எப்பயாவது தான் வருவாங்களா? நீ யாருக்கா வெயிட் பண்றீங்களா? சரி. டேய் என்ன கிளம்பிட்டியா? வரலையா? ஏய் பயப்படாதடா, நான் தான் பயப்படான்னு சொன்னோம். பயப்படாதடா, நான் பாத்துக்கிறேன். ரெண்டு இருக்கு. ஏய் சத்தியமா அஞ்சு கோடி வரைக்கும் போதான்டா. சைஸ் பிரச்சனை கிடையாது. நீ ஹலோ ஹலோ, ஏய் டீம் மயிர்.
இல்ல பண்ணி பையில பண்ணி பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். என்னல இது?
அதுல என்ன இருக்கு?
ஆ
அதுல என்ன இருக்கு?
என்ன இது? ஒன்றும் இல்லையே, பேக்.
இல்ல நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதுதான் கேக்குறேன், என்ன இருக்குன்னு.
நீங்க ஏன் கேட்டீங்க?
என்ன கேட்டேன், என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
இல்லை, என்னோட ஜட்டி பண்ணிட்டு இருக்கு. ஊர்ல இருந்து வந்தேன் நான், அதை துவைக்கிறதுக்காக வச்சிருக்கேன். ஹலோ குமார், எங்க இருக்க? ம் ஏய், நான் வந்துட்டு சொன்னேன்டா, அவன் பயப்படுறான். நீ வரியா? நீ மூணு கோடி எடுத்துக்க, நான் ரெண்டு கோடி எடுத்துக்கிறேன். அப்ப பங்கு அப்புறம் பிரிச்சுக்கலாம்டா. கையில தான்டா இருக்கு பொருள். ரொம்ப நேரம் வச்சிருந்தா மாட்டிப்பேன். உங்க பொண்ணு வர கண்டுபிடிச்சிரும் போல இருக்குடா. வரியா வரலையா? ஏய் பயப்படாதடா, நான் பாத்துக்கிறேன்டா, வாடா. கையில தான்டா இருக்கு.
என்ன அது நான் கண்டுபிடிச்சிருவேன் என்ன சொல்றீங்க?
ஏ ஹலோ ஹலோ ஹலோ, ராங் நம்பருங்க. ஆ ராங் நம்பர். ஆ இல்லை, அப்படியா?
நீங்க ஏதோ சொல்லி
அப்படி எதுவும் அப்படி எதுவும் கிடையாதுங்க. நான் அப்புறம் கூப்பிட்றேன். ஆ
உங்க மொழியே சரியில்லையே, உங்க மொழியே சரியில்லையே.
ஆ இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீங்க
நான் அந்த பெஞ்சில் போய் உட்காந்துக்கோ. அந்
சொல்லுங்க, எது இருந்தாலும் ஓப்பனா பேசிக்கலாம். அதான் யாருமே ஹெல்ப் பண்ணல, நான் ஹெல்ப் பண்றேன்.
இல்லை இல்லை, நான் இல்லை நான் பொண்ணுங்களை நம்புறது இல்லைங்க. நீங்கள் பொண்ணு தானே? பொ பொண்ணு தான். பொண்ணு நம்புறது இல்லை. பொண்ணுங்க வந்து எப்போ கவுத்துனா தெரியாது. பசங்கன்னா பிரச்சனை கிடையாது.
நான் அந்த மாதிரி பொண்ணுலாம் இல்ல, என்னை நம்புங்க. என்கிட்ட நம்பி எது இருந்தாலும் தாங்க. நான் என்னன்னு பாத்துங்க,
இல்லை, அது ஒன்றும் இல்லை, சும்மா பேகு. அது
காட்டுங்க பாக்குறேன்.
இல்லை, யார்கிட்ட சொல்ல மாட்டீங்களே? சத்தியம் சத்தியம் பண்ணுங்க. தலையில அடிச்சு பண்ணுங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன். ஃப்ரெண்டா இருந்துட்டு அப்புறமா காட்டுங்க.
பக்கத்தில் பக்கத்து. இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லக்கூடாதுங்க. ரொம்ப ரிஸ்க் இருக்குது இதில், பரவாயில்லையா? ஆனால் பாதி பாதி எடுத்துக்கலாம். ஆனால் ஆறு மாதத்துக்கு நீங்கள் வெளியே எடுக்கக்கூடாது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளியே எடுத்துக்கங்க. நான் சொல்லும் போது தான் நீங்கள் எடுக்கணும். எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் பயன்படுத்திங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் எடுக்கக்கூடாது. இப்போ எடுத்தால் மாட்டிப்போம் இல்லைங்களா? நான் ஃபஸ்ட்டு அந்த அந்த பார்க்கு போனேன். அந்த பார்க்கில் ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, நோட் பண்ணுவாங்க அப்படின்றதான் எதுவுமே ஒரே செக்கிங்காக இருக்குது.
சரி.
அதனால தான். இல்லை இல்லை வேணாங்க. இல்லைங்க, எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்லை. நான் நான் இல்லை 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 எதுவும் இல்லை இல்லை எதுவும் இல்லை
நம்பிதான் பக்கத்துல வந்த ஃப்ராட் மாதிரி தெரியுதா? வா, நான் தான் கூப்பிடுறேன்ல.
இல்லை எது
நான் ஹெல்ப் பண்றேங்க. நீங்க நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணீங்கல்ல.
இல்லை. அதான் பயம் பயமா இருக்குங்க. எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லலாம் மாட்டேன்.
இல்லை, அவங்களாம் என் ஃப்ரெண்டுங்க. நீங்கள் முன்ன பின்ன தெரியாது. சப்போஸ் மாட்டி விட்டீங்கன்னா நான் தான் போயிட்டு களி சாப்பிடணும். ஆ தப்பா அது இல்லைங்க.
தப்பா இருந்தாலாம் மாட்டி விட மாட்டேன், சரியா?
நல்லா சம்பாதிக்கிற மாதிரி உங்களுக்கு நான் லைஃப் டைம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நல்லா செட்டில் ஆயிடலாம். இது என்னங்க முடிக்குதெல்லாம் போட்டு விக்கு வச்சுக்கலாங்க சூப்பராக. ஃபாரின்ல போய் நட்டு வச்சுக்கலாம். பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக அப்படி தான் விற்கிறாங்க.
நீ கூட தான் முடி இப்படி வச்சிருக்க, நீ விக்கு வச்சிருக்கியா? ஆமா, அழகா இருக்கு முடி.
அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். யார்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? சத்தியமா எல்லாமே பண்ணலாங்க.
பியூட்டிஷியன்லாம் போலாமா? சத்தியமா?
சத்தியமா யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
உங்க பேரு? இல்ல தெ- தெரிஞ்சுக்கணும் இல்ல, தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கொடுக்கணும். அப்புறம் நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அம்முவா?
உன் பேரே எனக்கு தெரியாது.
என் பேர் தெரியும், நான் பொருள் என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணுமா வேணாமா? என்ன ஓவரா பேசுறீங்க? எதுக்கு ஓவரா பேசுறீங்க?
ஏன் மிரட்டுற இப்ப?
அப்ப பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஓவரா பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஓவரா பேசணும். பொருள் வந்து என்னைய கழட்டி விட்டு போயிட்டீங்கன்னா?
அப்ப நான் யார்கிட்டயா சொல்லிட்டா நீ இந்த மாதிரி பேசுறேன்னு?
இல்ல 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 அப்படி இல்லைங்க. இப்ப மங்காத்தா படம் பாத்தீங்களா? உங்க வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபா ஆட்டியை போட்டுருவாங்க நம்ம அஜித் சார். ஆனா அஜித் சாருக்கே தெரியாம நாலு பேர் ஆட்டியை போட பார்ப்பாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு தெரியாம அஜித் ஆட்டியை போட்டுருவாரு, புரியுதுங்களா? அந்த அஜித் தம்பி நீங்க மா மாறிடக்கூடாது. நாலு பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி நான் மாறிடக்கூடாது.
பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்தா பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
எப்படி தெரியுதுன்னு தான் கேக்குறேன்.
இல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
நீ வந்து ஏதோ திருட்டு வேலை பண்றேன்னு தான் நான் கேட்க வந்தேன்.
வாய் வாய் வாயில் அடிங்க தரேன்.
அப்ப எனக்கு பங்கு கொடு.
அது நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் மாட்டிப்போம், பரவாயில்லையா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சீக்கிரமா எடு. என்ன ஏமாத்துற?
ஐயோ, சிசிடிவி கேமரா இருக்கா பாருங்க. அங்க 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 பாருங்க, அந்த ஜன்னல் யாரோ பாக்குறாங்க.
ஏய் ஏய் உட்காருங்க. எங்க ஏன் வர்ற?
சுத்தி வீடு இருக்குங்க.
நான் உன்னை வீடியோ எடுத்து வச்சுட்டேன் சரியா? நீ பேசுனது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ரெக்கார்ட் பண்ணீங்களா?
ஆமா,
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
இப்ப நீ ஏன் சொன்னல அது மாதிரி என்னை ஏமாத்த கூடாதுமா.
ஆ பொருள் இருக்கா பாத்துக்கிறேன். இருக்கு இருக்கு.
காட்டு எனக்கும்
ஏ இருங்க, அவசரப்படாதீங்க. அடியில ஓட்டதா இருக்கான்னு பார்த்தேன். சப்போஸ் கீழே விழுந்துருப்பீங்களா? கிடைக்காது, இதெல்லாம் அபூர்வமான பொருள்.
காட்டுறதுக்கு வந்து
அம்மு தானே உங்க பேரு?
ஆமா,
அம்மு. யார்கிட்ட சொல்லக்கூடாது அம்மு, சரியா? சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
எச்ச துப்பி பண்ணுங்க.
ஐயா, நான் கிள்ளி பால் வேணா ஊத்துறேன்
எச்ச துப்பி பண்ணதாங்க நான் நம்ப. இன்னைக்கு பால் ஊத்துறேன், எச்ச துப்பி பண்ணுங்க.
உனக்கு. நான் கிள்ளி பால் ஊத்தி நான் சத்தியம் பண்றேன்.
அதை ஊத்துங்க. கிள்ளிட்டீங்க.
ம்.
என்ன சிக்கி? பால் எங்க?
சத்தியம்னா சத்தியம் தானே எல்லாத்துக்கும்.
பால் எங்க?
சத்தியத்துக்கு என்ன அர்த்தம்?
பால் ஊத்தி பண்றேன்னு தானே சொன்னீங்க. இப்போ சத்தியம்னா உண்மை.
சத்தியத்துக்கு என்ன அர்த்தம்? உண்மைதானே அர்த்தம். அப்ப உண்மையா நம்பு. ஏய், நான் பாக்குற மாதிரி எட்டி எட்டி இது பண்ணிக்கிற.
ஏ எங்க சைட்ல இருந்து வேற யாரா பார்த்தாலும் நான் தாங்க மாட்டுவேன். பொருள் இருந்து பங்கு தான் உங்களுக்கு
இப்ப நீ எனக்கு குடுக்கலாத நான் ரெக்கார்டு எடுத்துட்டு போய் போலீஸ்ல காட்டிடுவேன்.
தரேன். பங்கு கேட்கும் போது ஏங்க ஏங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிலாம் பண்ணாதீங்க, ரெண்டு பேரும் மாட்டிப்போங்க.
நான் ஏன் மாட்டினா? உன் கூட நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணல.
அப்போ போலீஸ் கிட்ட போய் சொல்லுன்னு சொல்றீங்க.
ரெக்கார்டு வச்சிருக்கேன்ல, நீ பேசுனதுதான் ரெக்கார்டு வச்சிருக்கேன். நான் பேசினேன் உன் கூட?
நான் நம்பி தானேங்க பேசினேன். அவன் வரலன்னு சொல்லிட்டு அவனால தாங்க போன பிரச்சனை.
அதுதான் இப்ப நான் உன்ன உன் கூட நான் பார்ட்னரா ஒர்க் பண்றேன்னு சொன்னேன், புரியுதா? ஒண்ணும் இல்லை, நீ ஃபிஃப்டி நான் ஃபிஃப்டி, முடிஞ்சு போச்சு கதை.
ஃபிஃப்டி எப்படிங்க கொடுக்க முடியும்? பொருள் எந்துங்க? நீங்க சும்மா உட்காந்தாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு ஃபிஃப்டினா என்னங்க அர்த்தம்?
அப்ப நான் ஃபோன் பண்ணேன்.
தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்தா உங்களுக்கு தரேன் நான். உங்களுக்கு செவன்ட்டி, உங்களுக்கு தேர்ட்டி.
முடியாது.
இங்க வா. நாடுக்காரப்பே.
இல்லை இது ஷாம்பு நான் குளிக்கிறதுக்கு வச்சிருக்கேன். நல்லா முடியை போட்டு சிக்க அப்பதான் நல்லா போகும் பாத்துக்கங்க. இருக்கு இருக்கு, அவசரப்படாதீங்க.
இது பழைய பர்ஃப்யூம் பாட்டில் முடிஞ்சிருச்சு, வாசம் நல்லா இருக்கும். வந்து பாருங்க, ஃபாரின் சென்ட். இது என்னோட பைக் சாவி டிவிஎஸ் ஃபிஃப்டி. அப்போ இது நம்ம வித்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது டிஷ்யூ பேப்பர், ரொம்ப வேர்த்துச்சு தான் தொடச்சிக்கிட்டு வச்சிருக்கேன்.
பெரிய இவரு.
இங்க பாருங்க, இருபது ரூபா கீழே வருமா கீழே கட்சிது, அது வச்சிருக்கேன். எல்லாமே பத்திரப்படுத்தி வச்சிருப்பேன் நான். ஏன்னா திடீர்னு கை விட்டு அந்த பொருள் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தப்பிக்க முடியாது. இதெல்லாம் இருக்கும்போது நம்பிடுவாங்க, ஓகே பயன்படுத்துற பேக் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி நீ இதை விடு, காட்ட வேண்டியதை காட்டல, மிச்ச எல்லாத்தையும் காட்டுற.
இது பாருங்க, இது பாருங்க, பிச்சைக்காடு வெயிலுக்கு போடுறது, ஒரே அரிப்பா இருக்கு பாத்துக்க, அதனால வாங்கி வச்சிருக்கேன்.
நல்லா விளம்பரம் பண்ண போயிருப்பாங்க. ஏஞ்சி விளம்பரம் பண்ண போ.
இல்ல என்னென்ன இருக்குன்னு காட்ட சொன்னீங்கல்ல.
நான் இதான் அழகாக சொன்னேன். இவ்வளவு நீ என்ன பேசுன? சீக்கிரட்டா ஏதோ பேசுனல்ல, அத காட்டு.
சிகரெட், சிகரெட்டா? சி சீக்கிரட்.
சீக்கிரட்டா?
இந்த பாருங்க மாத்திரை மூணு நாள் ஆகி போகவே இல்லை. இந்த மாத்திரை போட்டா உடனே போயிருமா அந்த மா.
ஏய், நான் இதோ அவங்ககிட்ட கேட்டேன் நானே அடிச்சு சா வச்சிருவேன். ஒழுங்கா உள்ள இருக்க பொருளை காட்டு, இல்லைன்னா ஏஞ்சிப்பா.
ஐயா என்ன ஐயா ஓவரா பேசுறீங்க? நாங்களும் நாங்களும் சென்னை தான் தெரியுமா?
நீ ஏந்திரா, பேக
எம்ஜிஆர் சமாதி அண்ணா சமாதி எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
பேக கொடுங்க, நான் போலீஸ் கால் பண்ணிப்பான். ரெண்டு பேரும் இப்ப இவ்வளவு நேரம் காட்டுறேன்னு சொன்னேன்ல, காட்டு.
வேணாம், அந்த பக்கம் ஏதாவது வருதா பாருங்க.
ஏய் காட்டுன்னு சொன்ன, வெறுப்பேத்ததை காட்டு.
சரி இந்த இங்க உள்ள இருந்து ஏதாவது வருதா பாருங்க. உட்காருங்க சார், சத்தியமா காட்டுறேன், வருதா ஏதாவது?
காட்டு, சீக்கிரமா காட்டு.
சத்தியமா காட்டுறோம் சார். இல்ல நானும் எம்ஜிஆர் சமாதி எல்லாம் பார்த்துட்டு தான், நானும் சென்னை தான், நாலு வாட்டி வந்திருக்கேன்.
இங்கேயே இல்லையா?
மிரட்டுறீங்க.
நீ நாலு தடவை வந்திருக்க, நான் நாற்பது தடவை இங்கதான் இருக்கேன். காட்டு,
இல்ல இல்ல இதுல ரெண்டு இருக்கும். இங்க பாருங்க, ரெண்டு இருக்கும். ஒண்ணு உங்களுக்கு, ஒண்ணு எனக்கு. சார் இப்பயே சொல்லிடுறேன், ரெண்டு இருக்கு, ஒண்ணு உங்களுக்கு, ஒண்ணு எனக்கு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் பயன்படுத்தணும். இப்ப பயன்படுத்த ரெண்டு பேரும் மாட்டிப்போம். அப்போ அதை எடுத்துக்கங்க.
ஃபர்ஸ்ட் காட்டு.
பார்த்து பார்த்து நான் பாக்குறேன், நான் பாக்குறேன். நீங்க எடுங்க, டப்புன்னு எடுத்துருங்க, டப்புன்னு எடுத்துருங்க. யாரோ வர மாதிரி இருக்கு, டப்புன்னு எடுங்க.
ஏய்
ஏ பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அடி எடுங்க.
இதுதான்டா இருக்குது.
எடுத்துட்டீங்களா? ஒண்ணு உங்களுக்கு, அது பாருங்க, ஒண்ணு உங்களுக்கு, ஒண்ணு எனக்கு. பத்திரமா வச்சுக்கோங்க.
வாழைப்பழத்தை எவ்வளவு நேரம் பேசிருந்த?
ஏங்க இது சாதாரண வாழைப்பழம் இல்லைங்க, அமேசான் காட்டுல இருந்து பறிச்ச அரிய வகை வாழைப்பழம்.
ஏந்திரியா, இவ்வளவு நேரம் வாழைப்பழத்தை பத்தி பேசிருந்த, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஏங்க இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லாதான் தெரியுது.
என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்டேன்.
இல்ல
உன்னை அப்படியே அடிச்சு சா வச்சிருவேன். ஒழுங்கா பாரா.
சாவடிப்பீங்களா? ஏங்க இதோட வேலை என்ன தெரியுமா உங்களுக்கு? இது சாப்பிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? ஆ?
ஏய் இதான் கோடி ரூபான்னு பேசியிருந்த.
ஒத்தி பாருங்க, ஒற்றை தலைவலி, ஆண்மை குறைவு, மூக்கு ஒட்டு.
இது உனக்கு எங்கடா பன்னெண்டு கோடி அஞ்சு கோடி போகுது? மூணு ரூபா நாலு ரூபா கொடுத்தா வாழைப்பழம் கிடைக்க போகுது.
அது லோக்கல் வாழைப்பழங்க, இது அமேசான் காட்டுல பறிச்சு அரிய வகை வாழைப்பழம். சாப்பிட்டு பாருங்க, இது பாருங்க, பாதி சாப்பிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. இந்தாங்க.
உன்னை நசுக்கி சா போ எங்கேயாவது வெறுப்பு.
<laughs>
ஏய், வாயில வச்சு வாழைப்பழம் தானே?
இருங்க.
வாழைப்பழம் தானே?
இப்ப இப்ப சாப்பிடக்கூடாது, ஆறு மாசம் கழிச்சு தான் சாப்பிடணும்.
இப்ப சாப்பிட்டா
இப்ப சாப்பிட்டா காலி ஆயிடும்.
என்னடா அது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
எங்க ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷங்க நாங்கள் வந்து orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கேங்க. சும்மா ஃபன் வீடியோக்காக, சும்மா prank குங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு
கேமரா அங்கே எடுத்து வச்சிருக்கேன்.
ஏங்க இப்படி பண்றீங்க?
ஓடி வர்றது யாரு?
சும்மா அதை எடுங்க, வெளில வந்து
அந்த பில்லடி பக்கரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.
பாதி பாதி எடுத்துக்கலாமா? சும்மா ஃபன்னுங்க, கேமரா அங்கே.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.